அவங்க லவ்னு எங்ககிட்ட வந்து சொல்லும் போதே எங்களுக்கு கோவம் வரதை விட பயம் அதிகமா வருது. நம்ம வீட்ல என்ன சொல்லிட்டு போறாங்க, படிப்பு நிறுத்திடுவாங்களோ.
லவ் பண்றதுக்கு முன்னாடி இவங்க வீட்டாண்ட போகும்போது அவங்க அம்மா பார்த்துட்டாங்க, அடி அடின்னு பொழந்துட்டாங்க சார்.
நான் படுத்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து நான் ஒர்க் போகணும், நீ ஒர்க்கே போக வேணாம். நான் ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒர்க் ஜாயின் பண்ணேன்.
என்னென்னமோ சாமியாரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து வீட்டில் கூட சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருப்பேன் சார். அதுல லெமனோட சீடு இருக்கும். பார்த்தா
சொன்ன வார்த்தையே ரொம்ப ஒரு அழுத்தமான வார்த்தை. வீடு முழுக்க பணம் கிடக்கும், ஆனா நான் ஒரு மிருகம் மாதிரி தான் வாழ்ந்தேன். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கங்க.
தீவிரமாக காதலை எதிர்த்த பெற்றோர்கள் அல்லது மாமனார் மாமியார்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க.
நீ தானே அது எப்ப பார்த்தாலும் என்னை காமிச்சு அவனை விடாதீ, அவனை வெட்டி கொல்லுகே அப்படின்னு பிபி அந்த பண்ணிக்குட்டி மாதிரி பதறிக்கிட்டே இருக்குது.
இந்த பக்கம் அந்த காதல் ஜோடிகள் இன்று திருமணமாகி மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எப்படி எதிர்த்தார்கள், இன்றைக்கு எந்த அளவு இணக்கமாக இருக்கிறார்கள்?
ஆக்சுவலா இவர் திட்டாத வார்த்தைங்களே கிடையாது. அவளா ஒரு பையனா இவனை போய் சூஸ் பண்ணிருக்க அப்படின்னு ப்ரொஃபஷன் முதற்கொண்டு ஸ்டார்ட் பண்ணி பையன் ஃபேமிலி முதற்கொண்டு எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க.
அன்னைக்கு காபி ஷாப்ல வச்சு அண்டாவை கழுவி கழுவி பொழுச்சு பொழுச்சு பொழுச்சுன்னு ஊத்துனா அப்பவே அறிவு வரலையா?
இதுல அதிகமா தின்னது யார், அம்மாவா அப்பாவா?
அம்மா. அவர் சொல்லுவாரு சார்.
வாங்கினவர் தானே பாதிக்கப்பட்டவர்.
பாதிக்கப்பட்டவரே.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
அவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா, அவங்க சித்தி, ஒரு ஃபேமிலியே சேர்ந்து திட்டினாங்க.
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான்.
முதல்ல அவங்க காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே உங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு?
கோவம்னா பிடிச்சி திட்டுனா அடிச்சேன், அடிச்சு உடச்சு பார்த்தாங்க, ஒன்றும் சரியில்லை.
பொய் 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 பொய்.
சார் ஆள் வச்சுலாம் மிரட்டினாங்க சார். அதை கேளுங்க, இவர்கிட்ட கேளுங்க சார்.
ஆள் இல்லப்பா,
ஃப்ரெண்டு தான்ப்பா.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
இவங்க கிட்ட கூட நான் அவ்வளோ பேசிருக்க மாட்டேன் சார். ஒரு 3 நாளைக்கு 3 தடவை கால் பண்ணிவிடுவேன். டெய்லியும் கால் பண்ணி சொன்னதே தான் நானும் சொல்லுவேன், அவரும் சொன்னதே தான் சொல்லுவார்.
நமக்கு என்ன பாஸ், அவன் தான் வாய் வலிக்கும்.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
3 மாசம் இப்படியே தான் போச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சு தெரியல, சீப் பொண்ணு ஆயிடுச்சானு தெரியல, கடைசியாக பொண்ணு கொடுத்துட்டாங்க.
என்ன சிரிக்கிற? முதுகு தெரியுதுடா.
முதுகு தெரியுதா?
எங்க அப்பா அவ்வளோ என்ன அடிக்கவே மாட்டாரு. டக்குன்னு காலில் அன்னைக்கு லைட்டா எட்டி உதச்சாரு சார். அது நான் படுத்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து நான் ஒர்க் போகணும், நீ ஒர்க்கே போக வேணாம். நான் ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒர்க் ஜாயின் பண்ணேன்.
சரி பாட்டு, என்ன உனக்கு தான் அழுது திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் ஆள ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு ஆளுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
ஆனா பேசினேன், இந்த மாதிரி ஒரு 30 இயர்ஸ்க்குள்ள நாங்கள் செட்டில் ஆயிடுவோம் கண்டிப்பா, நீங்க வரி பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்து.
என்ன எல்லாம் லோலாயத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இருங்களா பேசிக்கிற பாருங்களா.
அவங்க ஒரு அரை மனசா தான் ஏத்துக்கிட்டாங்க. பட் இப்போ வந்து ரெண்டு பேரும் போடுற
அரை மனசா
என்னையா லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடிங்களா?
லவ் பண்ணி ஒரு 6 மந்த்ஸ்லேயே தெரிஞ்சிருச்சு எங்க அப்பாக்கு. தெரிஞ்சு செம பெரிய பிரச்சனையாச்சு. எங்க அப்பா வந்து பேசவே இல்லை என்கிட்ட. ஒரு 20 டேஸ் பேசலன்றதே என்னால முடியல.
ஏன் கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
ஒரு கட்டத்துல இவங்களை விட்டுலாமா, எங்க அப்பா பேசல, அந்த மாதிரிலாம் தோணி ஆரம்பிச்சு.
நீங்க சாக்கா திரும்ப பார்த்தா தகவலை இப்பதான் தெரியும் போல இருக்கு.
தெரியாது, நான் சொல்லவே இல்லை.
அட பஞ்சமகா பாவிகளா.
எவ்வளவு பெரிய திட்டம் இது, தெரியாம இந்த வீட்டுல வெகுளித்தனமானடா இருந்துட்டேன்.
அவங்க லவ்னு எங்க கிட்ட வந்து சொல்லும் போதே எங்களுக்கு கோவம் வரதை விட பயம் அதிகமா வருது.
அது எவ்வளவு பெரிய தப்பு, இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
நீங்க அப்பாட்ட எதுவும் கேட்கலையா?
மாமா பார்த்தா பயம் சார்.
பயம்
பயம்.
சரி, அப்பாட்ட தான் கமிட் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் யார்கிட்ட பேசுனீங்க?
சார் இதுவும் விட முடியல சார்.
லவ்ல சார்.
லவ்.
இத மட்டும் வக்கனையா பேசு.
உன் மாமனார் மட்டும் இவரா இருந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் மேன்.
ஓடி இருப்பாரு சார் அப்போ.
खत्म, bye bye, tata, good bye.
Love பண்றதுக்கு முன்னாடி இவங்க வீட்டாண்ட போகும்போது அவங்க அம்மா பார்த்துட்டாங்க. அடி அடின்னு பொழந்துட்டாங்க சார்.
என்ன போட்டு புலவன் புலக்காயே தரம் பண்ணிட்டேடா தங்கை.
நானே அந்த அளவுக்கு மிரண்டு போயிட்டேன் சார். அடிச்சதுல தான் சார் எனக்கு ஒரு பயம் வந்துச்சு.
கூட இப்படி அடிச்சது இல்லையா? இங்க வந்து வாங்கியிருக்க மாட்டேன்.
எப்படி மாப்பிள்ளை வேணும்னா அவ சொல்ற அடையாளம் ஃபுல்லா கௌஷிகா மீன் பண்ணி தான் சொல்றா என்கிட்ட.
என்னென்னலாம் சொன்னாப்ல சொல்லுங்க.
எப்படி சொல்றா?
மாப்பிள்ளை எப்படி வேணும்னு சொன்னாப்ல?
சொல்லிரவா?
சொல்லுங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்னா நான் ஃபேரா இருக்கலாம், இல்ல பிளாக்கா இருந்தா ஓகே எனக்கு பிடிக்கும்.
ஒண்ணு இருக்காப்ல, ரெண்டு ஹைட் இருக்காப்ல.
ஹைட்டா இருக்கணுமா?
இது எப்ப
ஸ்பெக்ஸ் போட்டுருந்தா பரவாயில்லையா? ஓகே.
ஓகே, ஸ்பெக்ஸோட தான் வேணும். ஸ்பெக்ஸ் போட்டிருந்தா பரவாயில்ல.
ஸ்லிம்மா இருக்கணும்.
ஸ்லிம்மா இருக்கணும், ஓகே.
சூப்பர். ஐடில வர்க் பண்ணணும். ஐடி.
ஐடி.
ஆமா.
ஐடியா? ஓகே.
10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
இவ்வளவு கேட்டீங்களா? வயசு வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்களா இல்லையா?
இல்ல, அப்ப நான் வந்து ஒரே வயசு இல்ல ஒரு வயசு சின்ன பையனா கூட
அப்படின்னு சொன்னீங்க. இவ்வளவு சொல்லியுமா புரியாத மாப்பிள்ளை கூடவே இருக்கானு?
எவ்வளவு சைலண்டா குடியிருக்கானுங்க, யாருன்னே சொல்லாம.
அதுக்கப்புறமா என்னன்னா எல்ஐசி ஸ்கீம் போடுற மாதிரி இருந்துச்சு இன்சூரன்ஸ். நீ எப்படி கட்டுவ? நான் 50 கௌஷிக் 50 கட்டுவோம்.
அதுதான் சரி.
அது எப்படி 15 இயர்ஸ் எப்படி கட்டுவீங்க ரெண்டு பேரும்? உனக்கு கல்யாணம் ஆயிடும், அவருக்கு கல்யாணம் ஆயிடும்.
அப்ப கூட நீங்க ஏமா, நீ யாருமா?
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
ஃபியூச்சர்ல எனக்கு இவங்க என்ன மாதிரி மாப்பிள்ளை பாப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
It's me. What happened?
எனக்கு இவங்க வந்து இவனை வந்து நான்
பரவாயில்ல, ஒரு பேச்சுக்கு இவங்கன்னு சொல்லுங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
எங்களுது வந்து பாத்தீங்கன்னா 8 இயர்ஸ் லவ். நாங்க ரெண்டு பேர் 12th முடிக்கிற டைம்ல இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சோம்.
அவசரம், எல்லாத்துலயும் அவசரம்.
1 மந்த்லயே எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. ரிலேட்டிவ் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க வீட்ல.
போட்டு கொடுக்கறதில்ல, இதெல்லாம் கடமை சொந்தக்காரனுக்கு. 12th படிக்கிறப்ப லவ் பண்ணுனா வந்து சொல்றதெல்லாம் கடமைமா.
நீ ஒரு குடும்ப இஸ்திரி போட்டு உங்ககிட்ட வந்து என் பிரச்சனையை சொன்னா வாழ்க்கையில இருக்க சுருக்கத்தை அயன் பண்ணி கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி அகோரியா போறது ஐடியா கொடுக்குற.
அப்புறம் என்ன பண்ணாங்க, என்னென்னமோ சாமியாரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து வீட்ல கூட சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருப்பேன் சார். அதுல லெமனோட சீடு இருக்கும்.
உழைக்கிறதுக்கு வழி தெரியாம ராத்திரி முடிவு பண்ணி காலையில தான் போர்டு மாட்டணும். அதுக்குள்ள இவ்வளவு பெரிய கிராக்கி சிக்கிருச்சாடா.
எனக்கு என்னன்னா அந்த எதிர்ப்பு இதெல்லாத்தையும் தாண்டி நீங்க ஏன் அவ்வளவு உறுதியா இருந்தீங்க?
இவன் எனக்கு ட்ரூவா இருக்கான் சார், இவனை ஏமாத்திரக்கூடாது. நானு
வளர்த்த விதம் அப்படி. இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
இப்ப எந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்காங்க மாப்பிள்ளையும்?
டெய்லி ஸ்கூல் கூட்டு போய் விடுறதே இவன் தான் சார்.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
எப்படி மனசு மாறீங்க? இந்த மாப்பிள்ளை தான் பிடிக்கலையே.
இல்லைங்க சார், அவரு ஃபர்ஸ்ட் எனக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும்போது தொழுகைக்கு போயிட்டு விடிய காலைல போயிட்டு தொழுகை பண்ணாராம்.
நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்ம பசங்க கூட நம்மளுக்காக இவ்வளோ கேர் எடுத்து பார்க்கல. எனக்கு பிள்ளை இல்லாத குறைய மறுப்பிள்ளை தீர்த்து வச்சிருக்கேன்.
அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுதது அவ இல்ல, நான்.
ஏன்
அவ கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லர்ல தான் நடந்துச்சு. எங்க வீட்ல கன்வின்ஸ் பண்ண வேண்டிய ஒரே ஆளே அம்மா தான் சார். அம்மா தான் எல்லாமே.
ஓ,
அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டா போதும்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
வாங்கி கொடுத்தாங்க சார் ஐஸ்கிரீம். அவருக்கு வந்து பதட்டத்துல அதை சாப்பிட முடியல, கீழே போட்டுட்டாரு சார். அப்ப ஆரம்பிச்சாங்க, இதையே இப்படி வேஸ்ட் ஆக்குறேன், இவன் எப்படிலாம் எங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒன் இயர் நாங்க பேசல. அந்த ஒன் இயர் பேசாம இருந்ததுக்கு அப்புறம் என் தம்பி மேரேஜ் பண்ணிக்கிட்டான். அவங்க வந்து இப்ப என்ன ஆயிட்டாங்கன்னா, நீ யாரையும் லவ் பண்ணி கூட போமா, மேரேஜ் தம்பி உனக்கு முன்னாடி பண்ணிட்டான், நான் பண்ணிக்கல, நான் பேசல அவர்கிட்ட.
கல்யாணம் பண்ணுமா அங்க எடுத்து கொண்டாண்டீங்க.
அதுக்கப்புறம் இவ்ளோ பேசி இவ்ளோ பண்ண எங்க அம்மா தான் திருப்பி அவர்கிட்ட போயிட்டு, தம்பி நீ ஏன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி
கல்யாணம் யாருமே பண்ணிக்க மாட்டேன்றப்ப எந்த மாப்பிள்ளை காமிச்சாலும் வேணாம் வேணாம்னு சொல்றா. நீங்க ஏன்னா அவள்கிட்ட பேசி பாருங்க, வேற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி சொல்லுங்கன்னு. நான் கேட்கல.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
சாப்பிட மாட்டாப்பா கொல்ல மாட்டான்னு சொன்னா அவரு அழுதாரு. ஏன் இப்படி பண்றா கொல்றா, ஏன் உடம்பு வீணாக்கிறான்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி அழுதாரு.
அவங்களே உறுதியா இல்லாத மாதிரியான ஒரு காலகட்டம். பட் அப்போ கூட அவங்களுக்குள்ள நிச்சயமா அந்த காதல் இருக்கும் அப்படின்னு எப்படி நம்புனீங்கன்னு கேக்குறேன்.
அதானே எல்லாம் கல்யாண் ஜுவல்லரி.
அவர் நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக நீ போய் பேசுப்பா, அவ சாப்பிட கூட மாட்டா, அவன் தம்பி வேற கல்யாணம் பண்ணிட்டா, ஒரு மாதிரி மன உளைச்சல் இருக்கிறா அப்படின்னு நான் சொன்ன உடனே அவர் அழுதுட்டாரு. நான் ஒரு நான் சொல்ல ஒரு மிருகம் மாதிரி தான் வாழ்ந்தேன்னு வச்சுங்களேன். ஒரு பிளேன்ல போறதுலாம் என்னோட கனவு, என்னோட பெரிய ஆசை. அது அது அவர் தான் இட்டுன்னு போனாரு.
நல்லா இருக்க
சொன்ன வார்த்தையே ரொம்ப ஒரு அழுத்தமான வார்த்தை. வீடு முழுக்க பணம் கிடக்கும், ஆனா நான் ஒரு மிருகம் மாதிரி தான் வாழ்ந்தேன்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
உங்களை ஒரு தாய்மை உணர்வோடு ஒரு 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 அந்த அந்த மிருக வாழ்க்கையிலேருந்து வெளியில கொண்டு வந்தது யார்?
என் பொண்ணு, என் மருமகன் தான்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
என்னோட ஆஃபீஸில் இவங்க தான் சீனியர். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா ஏஜ்லேயும் இவங்க தான் சீனியர். 2 இயர்ஸுக்கு மேலே ஏஜ் ஆயிடுச்சு.
சோலி முடிச்சு.
அச்சோ, நமக்கு ஏஜும் ப்ராப்ளமாக இருந்தது, ரிலீஜனும் ப்ராப்ளமாக இருந்தது.
எனக்கு இப்ப நேரம் சரியில்லை, அப்புறமா வந்து வச்சுக்கிறேன்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி வச்சாங்க. நான் பூந்தமல்லியிலேருந்து சோழிங்கநல்லூர் போகிறேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அப்போ வந்து பசங்க கலாய்க்கும் போது இதுதான் அவங்க மாமியார் வீடு பார்த்துக்கடா அப்படி இப்படின்னு சொல்லும் போது அவங்க காதில் விழுந்துச்சு, மாமியார் காதில்.
நல்ல வேலை கடையை மூடிட்டாங்க. இது பூரா உண்மைன்னு தெரிஞ்சா குடும்பமே சேர்ந்து விறகு வெட்டியிருப்பாங்க சாமி.
ஏதோ ஏதோ நடக்குதுன்றது மட்டும் எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாருக்கும் பிரியாணி வச்சுட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் பீஸே வைக்கல.
என்னடா இது, நம்ம பூந்தமல்லியில இருந்து வரோம்.
அப்ப கூட மாமியார் வீட்டுல மரியாதை குறைவா நடத்திட்டாருன்னு கவலை இல்ல, பூந்தமல்லியில இவ்வளவு டிஸ்டன்ஸ் எடுத்து வந்திருக்கேன், எங்கடா சிக்கன் பீஸ்.
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
இவன் என்ன பண்ணா 3 மாசம் பிரேக் விட்டா. ஏன்னா 8 வருஷம் லவ் பண்ணிட்டோம், நம்ம பிப்ரவரி 14 தான் கல்யாணம் பண்றோம் அப்படின்ட்டு. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு
சுத்தம் எப்படி
ஓடு குடியாத்தம்ல.
உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, அந்த பக்கத்துல உட்கார்ந்திருக்கல அது ஒண்ணுதான்
பிரச்சனை.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?